கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. அருள் வழங்கும் அன்பின் இறைவா, முழு மனதோடு உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதனை செய்கின்றோம். இந்த நாளை தந்த கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இதோ இந்த நாளின் வார்த்தைகளை ஆர்வத்தோடு கேட்க வந்திருக்கிறோம். உம்முடைய திருமுன்னிலையிலிருந்து ஆண்டவரே உமது அருளுக்காக செபிக்கிறோம். உமது மேலான வழி நடத்துதலும் பாதுகாப்பும் எங்களை எப்பொழுதும் உமது அரவணைப்பில் வைத்து வழி நடத்துகிறது. எத்தீங்கும் எங்களுக்கு நெருங்காமல் இருக்க ஆண்டவரே எங்களை கண்ணின் மணியென பாதுகாத்தருளும். உம்முடைய அருள் உதவியால் இந்த நாளில் நன்மைகள் பல செய்ய, ஒருவரை ஒருவர் நேசித்து அன்பு செய்ய, இரக்கமுள்ளவர்களாய் வாழ, உண்மை நீதி நேர்மைக்கு ஏற்ப நடக்க ஆண்டவரே எங்களை ஆசிர்வதியும், எங்கள் குடும்பத்தை ஆசிர்வதியும், எங்கள் தொழில் வியாபார முயற்சிகளை ஆசிர்வதியும், எங்கள் பயணத்தை ஆசிர்வதியும். நாங்கள் செய்கிற எல்லா முயற்சிகளில் ஆண்டவரே எங்களோடு உடனிருந்து எங்களுக்கு நன்மையானவற்றை தந்து நாங்கள் உமது சாட்சியாய் வாழ வரம் வேண்டி செபிக்கின்றோம். ஆமீன்.